நம்முடைய நீதிக்கும் தேவனுடைய நீதி எப்படி இருக்கிறது பாருங்க. உங்க ஜெபத்துல வேதம் சொல்கிறது, நீங்க நீதியை தேடுங்க அப்படின்றா உங்க ஜெபம் எப்படி இருக்கு வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி நான்கு ஆறு, நாங்கள் அனைவரும் தீட்டு உள்ளவர்களை போல இருக்கிறோம், எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளை போல உதிர்கிறோம். ஹல்லேலூயா. எங்களை அக்கிரமங்கள் காற்றை போல எங்களை அடித்து கொண்டு போகிறது. எவ்வளவு பெரிய சத்தியம் பார்த்தீங்களா? இதை கேட்டுக்கொண்டு தேவச்சனமே, உங்க இஷ்டத்துல எல்லா பிரமாணங்கள் இருந்தோம், வேத வார்த்தைகள் இருந்தோம், போகிற போக்குல போய்க்கொண்டு நான் நல்லவன் தான், நான் யாருக்கும் கெடுதல் செய்யல, யாரையும் நான் பகைக்கல, ஏன் நான் உண்டு என் வீடு உண்டு அப்படி என்று உங்க நீதி சுய நீதியில் இருக்கிறீங்களா? உங்க நீதி உங்க ஜெபம் எப்படி இருக்குது? அழுக்கான கந்த துணியா. உங்க ஜெபத்துல உங்க நீதி வச்சுட்டு வரக்கூடாது. ஹல்லேலூயா. தேவ நீதி என்ன என்று தேட வேண்டும். ஆமென்.